என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்றைக்கான கலெக்ஷனில் சூப்பர் கலெக்ஷனுங்க. நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நைட்டியில் வேறு லெவல் ப்ரைஸ் ரேஞ்சில் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இதில் நம்ம L size, M, L, XL size பார்க்க போகிறோம். வேறு லெவல் ப்ரைஸிங்கில் வரப்போகுது. கலெக்ஷனுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. சூப்பர் சூப்பர் ஆஃபரோட உங்களை நாங்கள் வந்து பார்த்துட்டே இருப்போம். இன்றைக்கான கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். பாருங்கள் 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 பாருங்கள், சூப்பரான எம் சைஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். எம் சைஸில் வேறு லெவல் குவாலிட்டியில் பார்த்துட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். மாடல் வேறு லெவலில் இருக்கும். வித் ப்ரைஸிங்கும் வேறு லெவலில் கொடுக்க போகிறோம். எல் சைஸ் சொல்லும் போது ரேட்டை சொல்கிறேன் பாருங்கள். பிராண்ட் சைஸ் பக்காவாக வருங்க. எம்னா எம் சைஸில் ஃபிட்டிங் வேறு லெவலில் கொடுத்துருப்பாங்க. சைஸ் பாருங்கள், நீங்கள் பிடிச்சடிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. எம்னா பிராண்ட் சைஸுக்கு பக்காவாக இருக்குங்க. வித்து பாக்கெட்டோடு வந்துடும். ஒரு சில மாடலில் வந்து பாக்கெட் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு நீட்டாக வெளியில் தெரியாத அளவுக்கு நீட்டாக சைட் பாக்கெட்டாகவே கொடுத்துருப்பாங்க. சூப்பராக வந்துடும். குவாலிட்டி நச்சுன்னு இருக்குங்க. பிரிண்ட்டுக்கும் நம்ம கேரண்டி கொடுத்துடலாம். நீட்டாக ஜென்டில் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா பிரிண்ட்டுக்கு நம்ம பக்காவாக கேரண்டி கொடுத்துடலாங்க. கிளாத்துக்குமே கேரண்டியோடு கொடுக்குறோம். சுருங்கும் இந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது, சாயமுன்ற பிரச்சனையே இருக்காதுங்க. சூப்பர் குவாலிட்டியில் வந்துடும். இதை நம்ம கொடுக்க போகிற ரேட்டை மட்டும் சொல்கிறேன், இருங்க. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். பாருங்க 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 பாருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது எல் சைஸில் பார்த்துட்ருக்கோம். எல் சைஸ் பாருங்கள், பக்காவான எல்லாமே பிராண்ட் சைஸில் வந்துருங்க. இதுவுமே வித்து பாக்கெட்டோட வரப்போகுது. சூப்பரான பிரிண்ட் டிசைனில் வந்துடும். எல்லாமே நீட்டாக இருக்குங்க. கலர் எல்லாமே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். எம்மு, எல்லு, எக்ஸல் சைஸ் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட ரேட்டு நம்ம 250க்கு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதோட குவாலிட்டியும் வேறு லெவலில் இருக்கும். இது இப்போ ஜஸ்ட்டு 220க்கு கொடுக்க போகிறோம். 220க்கு ஒர்த்தான பொருளுங்க. நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. இது இந்த பிப்ரவரி மாதம் மட்டும்தான். அடுத்த மாதம் வந்து கேட்டிங்கன்னா இதோட ரேட்டு 250 தாங்க. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. நம்ம சகோதரிகளுக்காக நம்ம கன்னியா டெக்ஸில் சூப்பர் சூப்பரான ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது எக்ஸல் சைஸ் பார்ப்போம். வளருதே. அடுத்த கலெக்ஷன் பாருங்க. எக்ஸல் சைஸ் தான் பார்த்துட்ருக்கோம். எக்ஸல் சைஸ் பாருங்கள், நீட்டான டபுள் டோனில் வந்துடும் கலரு. அதாவது மேட்சிங் பார்டரு, மேட்சிங் ஹேண்டில் சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும் பாருங்கள். இந்த கலர் அப்படியே உல்டாவாக நான் ரைட் சைடு ஹேண்டில் வச்சுருக்க மாடல் வந்துடும். ரெண்டுமே செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சைஸை காட்டுறேன் பாருங்கள்.
எக்ஸல் சைஸ் பாருங்கள், வேறு லெவல் குவாலிட்டியில் வந்துடும். சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. அடுத்த கலர் வெரைட்டி பாருங்கள். எக்ஸலில் சூப்பராக வந்துருங்க. எக்ஸல் சைஸில் யாருக்குன்னா ரெண்டு கலர் பார்த்தோம், இது ரெண்டு கலரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாமே கலர் வந்து அப்படியே உல்ட்டா பார்டரில் வந்து பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. நெக்லையுமே சூப்பராக ஒர்க் கொடுத்துருப்பாங்க. எல்லா மாடலுமே ஜிப் மாடல் தான் பார்த்துட்ருக்கோம். அது ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, ஜிப்போடு தான் வந்துடும் எல்லா மாடலுமே. இது எல்லாமே கிளியரன்ஸ் சேலில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட்டு 220 ரூபா மட்டும்தான். கிளாத்துக்கும் பிரிண்ட்டுக்கும் நம்ம கன்னியா டெக்ஸ்க்கு கேரண்டி கொடுத்துட்ருக்கோம். அதனால் தைரியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாங்க. சூப்பர் குவாலிட்டியில் வந்துடும். அடுத்த கலர் பார்ப்போம். அடுத்த வெரைட்டி பாருங்கள். எக்ஸலில் சூப்பராக இருக்குங்க. இதோட சைஸ் உங்களுக்கு காமிக்காமல் விட்டுட்டேன். சைஸ்லாம் வேறு லெவலில் வந்துடும். சூப்பர் சைஸு. எக்ஸல்லாம் எக்ஸல் சைஸில் பக்காவாக இருக்குங்க. குவாலிட்டியும் வேறு லெவலில் இருக்கும் வித்து பாக்கெட்டோட. இப்போ நம்ம வீடியோவில் காமிச்ச இந்த கலர் வெரைட்டி மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. வெறும் 220 ரூபா மட்டும்தான். அதுவும் இந்த பிப்ரவரி மாதம் மட்டும்தாங்க. அடுத்த மாதம் வந்தீங்கன்னா இதோட ஒரிஜினல் ரேட்டு 250 ரூபா தான். அதனால் மிஸ் பண்ணிவிட்டு வருத்தப்படாதீங்க. அதனால் வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வாங்கிக்கோங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. இப்போ நம்ம பார்த்த நைட்டி கலெக்ஷனில் எக்ஸல் கலெக்ஷன் லாஸ்ட்டாக காமிச்சிருப்பேன். எம்எல்ல ரெண்டு ரெண்டு கலெக்ஷன் மட்டும் தான் காமிச்சிருப்பேன். அதில் இன்னும் கலர் வெரைட்டி கலெக்ஷன் நிறையா இருக்குங்க. இப்போ வீடியோவில் லென்த்தாக போயிருமேன்றதுக்காக ஷார்ட்டாக காமிச்சிருக்கோம். M size, L size, XL, அடுத்து XXL கலெக்ஷனோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அதை மாதிரி ரேட்டு கூடின கலெக்ஷன், எம்ப்ராய்டு டிசைனு வித்து ஷால் மாடலோட அடுத்து நிறையா கலெக்ஷன் இருக்குது. அடுத்தடுத்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். அதுக்காக நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்மளோட ஆஃபரும் உங்களுக்கு வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம கன்னியா டெக்ஸ்க்கு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. உங்களோட ஆதரவை எப்பவும் கொடுத்துட்டே இருங்க. இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. அடுத்த கலெக்ஷனோட வந்து பார்க்குறேன். பாய்.